நெல்லிக்காய் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. இது விட்டமின் சி அதிகம் உள்ளன. கண் பார்வை மேம்படுத்தவும், மங்கலான பார்வை, கண் எரிச்சல் போன்ற பிரச்சனையை சரி செய்கின்றன. நெல்லிக்காய் செரிமானத்தை மேம்படுத்துவதோடு அசிட்டிக் மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கவும் சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக உள்ளது. நெல்லிக்காய் சாறு உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து உடல் எடையை குறைக்கவும் உதவுகின்றன. நெல்லிக்காயின் இதய தசைகளை பலப்படுத்தி இதய நோய்களை வராமல் தடுக்கவும் உதவுகின்றன. நெல்லிக்காய் சாறு உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து உடலின் எடையை குறைக்கவும் உதவுகின்றன. நெல்லிக்காய் உட்கொள்ளும் முறைகள்: நெல்லிச்சாறு குடிக்கலாம். நெல்லிக்காய் பொடி செய்து பயன்படுத்தலாம். நெல்லிக்காயில் ஊறுகாய், மிட்டாய் போன்று செய்து சாப்பிடலாம். நெல்லிக்காய் உட்கொள்ளும் போது அளவிற்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது சிலருக்கு வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தலாம். இதில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுக்கும், காசநோய் குணப்படுத்தவும், வாய்வு பிரச்சனையை சரி செய்யவும், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வாகும். உடல் சூட்டை குறைக்கவும். நெல்லிக்காய் சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்கவும், முகப்பரு மற்றும் கரும்புள்ளிகளை போக்கவும் உதவுகிறது. இளமையுடன் இருக்கவும் உதவுகின்றன. முடி வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிகப்படியாக உபயோகப்படுத்துவது நல்லதல்ல. யார் யார் பயன்படுத்தக்கூடாது? ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகளை உட்கொள்ளும் போது இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடிக்கடி இரத்தத்தின் சர்க்கரை அளவு குறைதல் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர் பரிந்துரையின்படி எடுத்துக்கொள்வது நல்லது.